கிடையாதுங்கிறது இந்த இடத்துல நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபூபக்கருடைய நியமனமும் யஸீதுடைய நியமனமும் ஒன்று கிடையாது. இது நியாயமானது, இது அநியாயமானது அப்படிங்கிறது இந்த இடத்துல ரெண்டும் பிரித்து பார்த்துக்கணும். அதே வந்து இந்த மர்வான் பின் ஹக்கம் பத்தி சொன்ன உடனே அவர் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு வந்துருவாங்க. மர்வான் பின் ஹக்கம் பத்தியும் சில விஷயங்கள் நான் வந்து ஒரு மேலோட்டமாக சொல்லிடுறேன். அதே ஹாக்கிம்ல 8485வது ஹதீஸ்ல இந்த குடும்பத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, மர்வானுடைய குடும்பத்தை பத்தி. ஹக்கம் பின் அல்லாஸ், மர்வானுடைய தந்தை ஹக்கம், அவர் வந்து என்ன பண்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறதுக்கு வர்றாரு. வந்துட்டு என்ன பண்றாரு, அவருடைய பேர் வந்து ஹக்கம் பின் அல்லாஸ். அவர் வர்றாரு, நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வெளியே வந்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அனுமதி கேட்கிறார். இந்த மாதிரி நான் ஹக்கம் வந்திருக்கேன், ரசூலுல்லாஹ் சந்திக்க வந்திருக்கேன். அப்ப குரலை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஹக்கம் மீது சாபம் உண்டாகட்டும், அவனை உள்ள வர சொல்லுங்க, அவரை உள்ள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, ஹக்கம் மீது சாபம் உண்டாகட்டும், அவன் முதுகில் இருந்து வெளிப்படுபவர்களின் மீதும் சாபம் உண்டாகட்டும், மூமின்களை தவிர. அதாவது ஹக்கம் மீது சாபம், அவன் முதுகிலிருந்து வெளிப்படுபவர்கள் மீதும் சாபம், ஆனால் மூமின்களை தவிர. அந்த முதுகிலிருந்து எல்லாருமே நயவஞ்சர்களே வரமாட்டாங்க, சில மூமின்களும் வருவாங்க. அந்த மூமின்களை தவிர மற்றவங்களுக்கு அந்த சாபம் உண்டாகட்டும் சொல்லிட்டு குறைவாகவே மூமின்கள் வெளியே வருவார்கள். அவனுடைய வாரிசிலிருந்து ரொம்ப குறைவாகத்தான் மூமின்கள் வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் உலகத்தை நேசிப்பவர்கள், மறுமையை லேசாக எடுத்துக்கொள்பவர்கள். இந்த ஹக்கமுடைய குடும்பத்தை பத்தி சொல்லும்போது ஹக்கமுக்கும் அவனுடைய முதுகிலிருந்து வெளிப்படுபவர்களுக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை நேசிப்பவர்கள், மறுமையை வந்து லேசாக எடுப்பவர்கள், இவர்கள் தந்திரக்காரர்கள், துரோகம் செய்பவர்கள், உலகின் செல்வம் இவர்களுக்கு அதிகம் கிடைக்கும், மறுமையில் இவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. அப்ப உலகில் செல்வம் அதிகம் கிடைக்கும்னா செல்வம் எப்படி கிடைச்சது உங்களுக்கு? பொறுப்புக்கு வந்தாங்க, கிடைச்சது. அப்ப அது எல்லாமே இந்த செய்தி உண்மைங்கிறதுக்கு இந்த பொறுப்புக்கு வந்து அவங்க செல்வம் கிடைச்சது இல்ல, அதை வச்சே புரிஞ்சுக்கலாம். இதுல அறிவிப்பாளர்ல பிரச்சனை அது இதுன்னு சொல்லிடுவாங்க, அதெல்லாம் கிடையாது. ஹக்கமை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இது, இவன் மேல சாபம் இருக்கு, இவன் வயிற்றுல பிறந்தவன் மேலேயும் சாபம் இருக்குன்னு. அதே இன்னொரு ஹதீஸ்ல வரும் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க பாருங்க, ஹக்கமுடைய குழந்தைகள் வந்து, ஹக்கமுடைய வாரிசுகள் வந்து என்னுடைய மிம்பர்ல குரங்குகள் தாவுவதை போன்று தாவுவாங்கன்ட்டு. அந்த ஹதீஸும் நான் சொல்லியிருப்பேன் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிம்பரில் ஏறிய குரங்குகள்னு சொல்லிட்டு கர்பலால ஒரு டாபிக்கே இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் இவர்கள் மோசமானவர்கள். மர்வான் பின் ஹக்கம் இவன் எப்படிப்பட்டவன்னா, பெருநாள் தொழுகையில பாத்தீங்கன்னா முதல்ல குத்பா இவன் தான் தொடங்குறான். அவன் தொடங்கும் போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்துச்சு குத்துபா? குத்துபா வந்து தொழுகைக்கு அப்புறம் தான் இருந்துச்சு. ஆனா இவன் என்ன பண்றான், குத்துபா தொழுகைக்கு முன்னாடி வைக்கிறான். ஏன்னா இவன் பயானை யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் இவன் பயானை யாரும் கேட்கறது இல்லைன்னா அதுக்கு பின்னாடி பெரிய ஸ்டோரி இருக்கு. இன்ஷால்லா அது அந்த இடத்துல வரும்போது நம்ம டீட்டெயிலாக விளக்குவோம். மேலோட்டமா சொல்றேன் என்ன மேட்டர்னா, அலி ரலியல்லாஹு அவர்களை இவர்கள் திட்டுவாங்க மிம்பர்ல. அப்போ தொழுகை முடிஞ்ச உடனே இவன் பாட்டுக்கு எந்திரிச்சு அலி ரலியல்லாஹு அவர்களை திட்ட ஆரம்பிக்கும் போது மக்கள் யாரும் உட்காந்து கேட்க மாட்டாங்க. அப்போ கேட்காம மக்கள் போயிருவாங்கல்ல, அதுக்காக அவன் என்ன பண்றான்னா பயானை முன்னாடி வைக்கிறான். தொழுகைக்கு முன்னாடி பயானை வச்சு அலி ரலியல்லாஹு அவர்களை திட்டிட்டு அதுக்கப்புறம் தொழுகை எடுத்தான் அப்படின்னா அப்போ வேற வழி இல்லாம உட்காந்துருப்பாங்கல்ல. அப்படி ஒரு கூட்டத்துல இவன் எந்திரிக்கும் போது அப்போ ஒரு சஹாபி அந்த இடத்துல ஸ்பாட்ல இருப்பாங்க. இவன் பயானுக்கு எந்திரிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, உட்காரு முதல்ல தொழுகை நடத்த அதுக்கப்புறம் பயானுக்கு போறியாமாம்பாங்க. அப்ப இவன் சொல்லுவான், இல்ல நான் முதல்ல பயான் தான் பண்ணுவேன், அப்புறம் தான் தொழுகை நடத்துவேன்பாங்க. அப்ப அவர் சஹாபி சொல்லுவாரு, இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை அப்படின்னு உடனே அதெல்லாம் வழிமுறையெல்லாம் மலை ஏறி போச்சுமா. அது புகாரில இந்த ஹதீஸ் இருக்கு. ஏன்னா அவன் மர்வான் வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணிடக்கூடாதுல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை மலையேறி போச்சுன்னு மஸ்ஜித் நபியில உட்காந்துட்டு ஒருத்தன் சஹாபி முன்னாடி பேச முடியுதுன்னா இப்ப இந்த ஆட்சிக்கு பேர் நல்ல ஆட்சி, இது சலஃபுகளுடைய ஆட்சி நீங்க சொல்லுவீங்களா? கிலாஃபத்து வேற மன்னர் ஆட்சி வேறன்னு நம்ம சொல்லும் போது என்ன பண்றீங்க, எல்லாம் ஒண்ணுதாங்கிறீங்க.
இப்படி ரசூலுல்லாவை அவமரியாதைப்படுத்துறான், ஹதீஸ் எடுத்து சொன்னதுக்கு அப்புறமும் அவமரியாதைப்படுத்துறான், சஹாபி இருக்கும்போது அவரை மதிக்க மாட்டேங்கிறான். இப்படிப்பட்ட ஒருத்தனை கவர்னரா நியமிக்கப்பட்ட இந்த ஆட்சிக்கு என்ன மாதிரியான ஆட்சி நீங்க சொல்லுவீங்க? அப்ப இதெல்லாம் வந்து ஒரு சாம்பிளுக்காக நம்ம சொல்றோம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை நம்ம பட்டியலிடும் போது அது எல்லாமே நம்ம வந்து ஒன்றா கொண்டு வருவோம். அப்ப இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் அபூபக்கர் தேர்வை பொறுத்த வரைக்கும் கிளியரா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுல மிகப்பெரிய ஒரு ஃபித்னா. ஏன்னா வேற எங்கேயும் உங்களுக்கு வந்து அந்த ஆதாரம் வந்து கிடைக்காது. யஸீதுடைய நியமனத்தை நியாயப்படுத்துவதற்கு உங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஆதாரம் எதுன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு நியமிச்சாங்க அப்படிங்கிற அந்த பொய் தான். ஆனா அது பொய்ங்கிறத அப்பட்டமா இந்த இடத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அப்ப அடுத்தது என்ன பண்றாங்கன்னா மரண தருவாயிலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு இன்னொரு முக்கியமான வேலையை ஒன்று பண்றாங்க. என்ன அப்படின்னா இந்த கலிஃபாவுடைய நியமனமா அபூபக்கர் ரலியல்லாஹு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பிறகு. அப்ப அந்த தேர்வு செஞ்ச உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அடுத்த நாள்லயே வந்து என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய அந்த வழக்கமான வேலையை பார்ப்பதற்காக அவர்களுடைய தொழில் என்ன அப்படின்னா போர்வைகள் போய் மார்க்கெட்ல விற்கிறது. துணி வியாபாரி தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். அப்ப அந்த வியாபாரத்துக்காக தோல்ல போர்வையெல்லாம் எடுத்துட்டு இவங்க வெளியே கிளம்புறாங்க. வெளியே கிளம்பும்போது உமர் ரலியல்லாஹு பார்த்து சொல்றாங்க, என்ன நீங்க பாட்டுக்கு வியாபாரம் பார்க்க போயிட்டீங்கன்னா அப்ப மக்களுடைய விவகாரங்களை யார் கவனிப்பா அப்படின்னு சொன்ன உடனே அப்ப திருப்பி அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்கறாங்க, மக்களுடைய விவகாரம் சரி, இப்ப என்னுடைய குடும்பத்தினர் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல நீங்க போயிட்டீங்கன்னா இந்த நிர்வாகம் வந்து ஸ்தம்பிச்சு போயிடும், நீங்க அதனால நீங்க என்ன பண்ணுங்க, போய் அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள் இடத்துல போய் நீங்க வந்து சந்திங்க. அபூ உபைதா ரலியல்லாஹு அப்ப என்ன பொசிஷன்ல இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா கருவூல பொறுப்பாளராக இருந்தாங்க. அதாவது இந்த பைத்துல் மாலை நிர்வகிக்கக்கூடிய இருந்தாங்க பாருங்க. எல்லாமே பாருங்க அஸ்வத் முபஷரா தான் வருவாங்க. அப்ப அபூ உபைதா ரலியல்லாஹு வந்து ரசூலுல்லாஹ் நம்பிக்கையாளர்னு சொன்னாங்களா, அந்த நம்பிக்கையாளருக்கு பதவி என்னன்னா நிதி அமைச்சர் பதவி. அப்ப அந்த பதவி அவங்க கொடுத்து வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க இந்த மாதிரி சொல்லுங்க, ஒரு தொகையை வந்து அவர் மாதம் மாதம் அவங்க வந்து உங்களுக்கு ஒரு நிர்ணயம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்ல சொல்றாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அங்க போறாங்க. அபூ உபைதா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி உங்களுக்கு ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ண பாருங்க, எப்படி ஒரு ஆட்சியாளர் மன்னர், அப்ப உங்க கணக்குல அப்ப கிலாபத்து மன்னராட்சி ஒண்ணு தானே. அப்போ ஒரு கலீஃபாவுடைய சம்பளம் வந்து யார் நிர்ணயம் பண்றா? நிதியமைச்சர் நிர்ணயம் பண்றாங்க. அந்த இடத்துல அவர் சொல்றாரு, அபூ உபைதா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு நடுத்தர முஹாஜிரின் வருமானம் அளவுக்கு நிர்ணயம் செய்கிறேன். அதாவது ஒரு முஹாஜிர் ஹிஜ்ரத் செஞ்சு மக்கள் வந்து வந்தாங்கல்ல, அந்த ஆட்கள் இன்னைக்கு மதீனால எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, அதுல பெரிய ஆட்களை விட்டுருங்க, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் மாதிரியான பெரிய ஆட்களை விட்டுருங்க, அதே மாதிரி கூலி வேலை செய்யறவங்களும் விட்டுருங்க, ஒரு ஆவரேஜா இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன வருமானம் வருதோ அந்த வருமானத்தை கலீஃபாவுடைய சம்பளமாக நான் வந்து உங்களுக்கு நிர்ணயம் பண்றேங்கிறாங்க. ஏன்னா அன்சாரிகளையும் கணக்கில் எடுத்துக்கல. ஏன்? அன்சாரிகள் சொந்த ஊருக்காரங்க, அவங்க கிட்ட அந்த சொந்த ஊர் சொத்துக்கள் இருக்கும்ல, விளை நிலங்கள் இருக்கும், தோட்டங்கள் இருக்கும், அதையும் கணக்கில் சேர்த்திக்கல. இதை ஃபிக்ஸ் பண்றாங்க. சரின்னு சொல்லி அபூபக்கர் என்ன பண்றாங்க, இதை ஒத்துக்கிறாங்க. அப்போ இந்த மரண தருவாயில என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி சம்பளமா இவங்க வாங்கி செலவு பண்ணாலும் இவர்களுக்கு மனசு பொறுக்கல, இது ஏதோ ஒரு ஹராமுல இருந்து நம்ம எடுத்து சாப்பிடுறோம் அப்படிங்கிற அந்த உறுத்தலே அவங்க இருக்கிறாங்க. அப்ப மரணத்துடைய கடைசி நேரத்தில் வந்து அபூபக்கர் என்ன பண்றாங்கன்னா, ஆயிஷா அவங்கள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்கிட்ட நான் பைத்துல் மால்ல இருந்து இந்த சம்பளம் வந்து நான் இத்தனை நாள் இந்த 2 வருஷம் நான் எடுத்து சாப்பிட்டுருக்கேன், அப்ப அதெல்லாம் கணக்கு போடும்போது எவ்வளவு ஒரு அமௌண்ட் ஃபிகர் வருதோ அந்த ஃபிகருக்கு நிகராக என்கிட்ட சொத்துக்கள் இருக்கு. அப்ப அந்த சொத்துக்களை வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து உமர் ரலியல்லாஹு இடத்துல ஒப்படைச்சிருங்க, அடுத்த கலீஃபா அவர் தான், அப்ப அவர் இடத்துல அதை ஹேண்ட் ஓவர் பண்ணிருங்க. ஏன்னா அந்த பைத்துல் மால்ல எடுத்து சாப்பிட்டதுக்கு ஈக்குவல் பண்ணி நான் அதை கொடுத்துறேன். இப்போ என்ன ஆயிரும்னா, பைத்துல் மால்ல இருந்து இவர் சாப்பிடவே இல்லைன்னு ஆயிரும். யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். அப்ப அங்க என்னென்ன ஒப்படைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பால் கொடுக்குற ஒரு ஒட்டகம், ஒரு அடிமை, ஒரு போர்வை, கொஞ்சம் காசு, அது இல்லாம ஒரு நிலமும் இருக்கு, இது எல்லாமே கொண்டு உமர் ரலியல்லாஹு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. இதுலயும் பாருங்க, மரணத்தை நான் மரணிச்சதுக்கு அப்புறம் உமர் லியோன்ட்ட கொடுங்கிறேன். இருக்கும்போது உமர் லியோன் கையில் கொடுத்துருந்தாங்கன்னா உமர் லியோன் வாங்கியிருப்பாங்களா? வாங்க மாட்டாங்க. ஐயோ இது வச்சிங்க, ஏன்னா உங்களுக்கு சம்பளமாக கொடுத்தது இது போய் திருப்பி கொடுக்குறீங்க. அப்போ பாருங்க, எந்த ஆட்சியாளராவது வாழ்நாள் பூரா சம்பாதிச்சதை கடைசியாக வந்து பென்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு அப்போ அதை ரிட்டர்ன் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இதுதான் மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கும் ஆனது. அதாவது மக்களுடைய காசை வந்து விஷம்னு பார்ப்பாங்க அவங்க. அப்போ அதை பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, இதை கொண்டு போய் மரணிச்சதுக்கு அப்புறம் ஆயிஷா லியோன் என்ன பண்றாங்க, உமர் லியோன்ட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு உமர் லியோன் சொல்றாங்க, அபூபக்கர் பின் வருபவர்களை சிரமத்தில் ஆழ்த்தி விட்டார். எங்களை மாதிரி பின்னாடி வர்றவர்களுக்கு அபூபக்கர் லியோன் என்ன பண்ணாங்க, சிரமத்தில் ஆழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா தபகாத் இப்னு சாதுல இருக்கு, கன்சுல் அமால்லையும் இது இருக்கு. 5வது வால்யூம்ல 300ல இருந்து 303வது பக்கம் வரைக்கும் இது தொடர்பாக நிறைய செய்திகள் இருக்கு. இப்படிதான் அபூபக்கர் லியோனுடைய வாழ்க்கை நடந்தது அப்படிங்கிறதும். இதுதான் ஹிலாஃபத்துக்கும் மன்னராட்சி. அதே மன்னர்கள் இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே அவங்களுக்கு தான், அவங்க விரும்பினதை எடுத்துக்குவாங்க, எவ்வளவு நாளும் செலவு பண்ணுவாங்க, ஹலால் ஹராம் அதெல்லாம் ஒண்ணுமே பார்க்க மாட்டாங்க. ஏதோ மன்னராட்சி மன்னராட்சி கிலாஃபத்துன்னு ஒண்ணு ஏதோ ரெண்டு வித்தியாசமான பேர்கள்னு நினைச்சுக்கிறாங்க. என்னது இது பெட்ரோல் வண்டி, இது டீசல் வண்டி மாதிரி ரெண்டுமே வண்டி தான் நினைச்சுக்கிறேன். இது ஹலால், இது ஹராம். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மன்னர் அப்படின்னா சரி மன்னராட்சியும் கூடும்னு சொல்லி அதை முட்டு கொடுக்கறதுக்காக இஸ்லாத்தையே குழி தோண்டி புதைக்கிறாங்க. இஸ்லாத்துல மன்னராட்சிக்கு துளி அளவும் இடமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னர் கிடையாது, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இந்த 4 பேரும் மன்னர் கிடையாது, ஹசன் ரலியல்லாஹு அவர்களும் மன்னர் கிடையாது. இது சுன்னத்துக்கும் மாற்றமானது. மன்னராட்சிங்கிறது முற்றிலும் ஹராமானது. இதற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமே கிடையாதுங்கிறது நம்ம வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ மன்னர்களுடைய பழக்கத்திற்கும் கலீஃபாவுடைய பழக்கத்திற்கும் இந்த பொருளாதாரத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய முறையிலேயே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி இது சம்பந்தமா நிறைய செய்திகள் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இது பாத்தீங்கன்னா சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அவர்கள் இடத்துல நபி உமர் லியானு பின்னாடி கேட்கறாங்க என்ன கேட்கறாங்கன்னா, நான் கலீஃபாவா மன்னரா? உமர் லியானு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அவர்களோட பார்த்து கேட்கறாங்க. ஏன் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு கேட்கறாங்கன்னா, இவங்க கிஸ்ராவுடைய ஆட்சி கீழே வாழ்ந்தவங்க, ஃபார்சிங்கிறது பாரசீகத்திலிருந்து இவங்க வந்தவங்க. அதுதான் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அவங்க பேருடைய அந்த பட்டப்பேரு. அப்போ பாரசீகத்திலிருந்து இவங்க வந்ததுனால அந்த மன்னர்களுடைய அந்த ஆட்சி கீழே இவங்க இருந்ததுனால உமர் லியானு தன்னை பற்றி கேட்கறாங்க, நான் மன்னரா கலீஃபாவா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ வந்து சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அவங்க வந்து பிரிக்கிறாங்க. அவங்க சாதாரண ஆள் கிடையாது, ரொம்ப புத்திசாலியான ஒரு நபித்தோழர் அவர். அவர் சொல்றாங்க, நீங்கள் மக்களுடைய செல்வத்தை ஒரு திரகம் அளவுக்கு கூட சத்தியத்திற்கு மாற்றமாக செலவு செய்தால் நீங்கள் மன்னர் கலீஃபா கிடையாது. மக்களுடைய காசை உங்க சௌரியத்துக்கு நீங்க செலவு பண்ணீங்கன்னா அது ஒரு திர்ஹம் அளவுக்கு ஒரே ஒரு ரூபாவா இருந்தாலும் சரி நீங்க வந்து கலீஃபா கிடையாது, மன்னருங்கிறாங்க. இதை கேட்ட உமர் லியானு அவர்களுடைய கண்களில் தண்ணீர் சுரந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா தபகாத் இப்னு சாத்துங்கிற அந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா, இது வரலாற்று நூல்னா இது வரலாற்று நூல் நினைச்சாங்க. இதுல இருந்து ஹதீஸ்கள் எடுத்து ஹதீஸ் கிதாப்ல பதிவு செய்யப்படும். இதனுடைய சனதுகள் செக் பண்ணி இது ஹதீஸ் கிதாப்ல பதிவு செய்யப்படும். இது புகாரிக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகம். இது தபகாத் இப்னு சாதுங்கிறது ஹிஜ்ரி 230க்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகம். இது புகாரி எல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு அந்த காலத்துல அதுக்கு பின்னாடி தான் அது வந்து எழுதப்படுது. ஹதீஸ் நூல்களுக்கும் முன்னாடி வந்து வரலாற்று நூல்கள் நிறைய எழுதப்படுது. உதாரணத்துக்கு இப்னு இசாக்குங்கிற அந்த வரலாற்று நூல் பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி 150க்குள்ள எழுதப்படுது. பாருங்க, புகாரி முஸ்லீமுக்கு முன்னாடி. அதே மாதிரி இப்னு ஹிஷாமுங்கிற அந்த வரலாற்று நூல் பார்த்தீங்கன்னா 218லயே எழுதப்படுது, ஹிஜ்ரி 218க்கு முன்னாடி எழுதப்படுது. அதே மாதிரி தபகாத் இப்னு சாத் எடுத்தீங்கன்னா 230க்கு முன்னாடி. அதே மாதிரி தப்சீரு தபரி, தாரிகு தபரின்னு இருக்குல்ல, தபரி வந்து பார்த்தீங்கன்னா 310க்கும் முன்னாடி எழுதப்படுது. அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹுடைய மகன் இருக்கிறார்ல அப்பான், அவரும் ஒரு புத்தகம் எழுதுறாரு. ஆனால் அந்த புத்தகம்லாம் இப்போ கையில் இல்லை. அவரும் பார்த்தீங்கன்னா 101 ஹிஜ்ரிக்குள்ளேயே அவரும் எழுதுறாரு. இப்போ வரலாற்று நூல்கள் வந்து முதல் முதல்ல எழுதப்பட்டது, ஹதீஸ் நூல்கள் எப்படி எழுதப்பட்டதோ அதே போன்று வரலாற்று நூல்களும் சனதுகள் அடிப்படையில் எழுதப்பட்டது. அப்ப அதிலிருந்து ஒரு சம்பவங்கள் வந்தாலும் ஹதீஸ் அளவுக்கு அது ஒருத்தான ஒரு சம்பவங்கள் இருக்கு. அதே சமயம் பொய்களும் நிறைய இருக்கு. அப்ப ஹதீஸுக்கும் வரலாற்று நூல்களுக்கும் மோதல் வரும்போது ஹதீஸ்களை தான் எடுத்துக்கணும், வரலாற்று நூல்களை வந்து எடுத்துக்க கூடாது. ஹதீஸ்களுக்கும் வரலாற்று நூல்களுக்கும் மோதல் வரும்போது ஹதீஸ்களை தான் அப்போ கணக்கில் எடுத்துக்கணும், வரலாற்று நூல்களை அப்போ எடுத்துக்க முடியாது. அது வரைக்கும் வரலாற்று நூல்கள் வந்து நம்ம செய்திகளை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ வேறொரு சந்தர்ப்பத்திலையும் உமர் லியானு வந்து கேட்கறாங்க, நான் மன்னரா கலீஃபா என்பதை நான் அறிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஒரு வேளை நான் மன்னனாக இருந்தால் இது மிகவும் பாரமான ஒன்றாக விஷயம். அப்போ மன்னராக இருந்தால் ஒரு சந்தோஷமான விஷயம்னு ஏன் சொல்லல உமர் லியான் அவர்கள்? மன்னராக இருந்தால் நான் அழிஞ்சு போனேன். என்ன சொல்றாங்க? மன்னராக இருந்தால் நான் பாரமான விஷயமாக ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் கேட்கிறார், என்ன கேட்கிறாருன்னா, அமீருல் மோமினின் அவர்களே, இரண்டிற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப மன்னரா கலீஃபான்னு ஏன் நீங்க புலம்பிட்டு இருக்கிறீங்க, முதல்ல அது ரெண்டு வித்தியாசம் அவர் சொல்லுங்க அப்படிங்கும்போது அவர் சொல்றாங்க, கலீஃபா என்பவர் சத்தியத்தின் அடிப்படையில் எதையும் வாங்குவார், சத்தியத்தின் அடிப்படையிலே எதையும் செலவு செய்வார். இப்படி சொன்ன உடனே அப்ப கூட கேட்டார்ல, கேட்டவர் பதில் சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் இவ்வாறு தான் செய்கிறீர்கள், நீங்க இப்படி தான் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப சத்தியத்தின் அடிப்படையில் வாங்குவதும் சத்தியத்தின் அடிப்படையில் செலவு பண்ணுவதும் அப்படின்னா, சத்தியம்னா இங்க என்னன்னா quran ஹதீஸ் சொல்லக்கூடிய அடிப்படையின் படியில, அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ALLAH சொல்றான்ல, தாவூதே நாம் உமக்கு கிலாஃபத்தை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சத்தியத்தின் அடிப்படையிலேயே தீர்ப்பு வழங்குவாங்கன்னு ALLAH சொல்லுவோம். அப்ப ஹக்கு சத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, quran எந்த விதத்தில் வசூல் பண்ண சொல்லுதோ, ஜகாத் வசூல் பண்ண சொல்லுது, ஜிசியா வசூல் பண்ண சொல்லுது, எந்தெந்த விஷயத்துக்கு வசூல் பண்ண சொல்லுதோ அவ்வளவுதான் வசூல் பண்ணணும். அதுக்கு பேர் சத்தியத்தின் அடிப்படையில் வாங்குறது. அதே மாதிரி செலவு பண்றது எப்படி இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல செலவு பண்ண சொல்லி ALLAH quran லயும் ஹதீஸ்லயும் உத்தரவு போட்டிருக்கிறானோ அந்த அடிப்படையில் செலவு பண்ணணும். அதை விட்டுட்டு தம் மகன்களுக்கு வாரி வழங்குறதும், பெரிய பெரிய அரண்மனைகளை கட்டுறதும், பெரிய பெரிய உயர்ந்த ஆடைகளும் வந்து தான் எடுத்து போட்டுக்கிறதும், இது எல்லாமே அநியாயத்தின் அடிப்படையில் செலவு பண்றது. அப்ப இப்படி செய்யறதுக்கு பேரு மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே அவர் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வந்து சத்தியத்தின் அடிப்படையில் தான் செலவும் பண்றீங்க வசூலும் பண்றீங்கிறாங்க. அப்போ அவர் சொல்லிட்டு சொல்றாங்க, மன்னன் வலுக்கட்டாயமாக வசூல் செய்வார், அநியாயமாக வசூல் செய்வாருங்கிறார். யார் சொல்றாங்க? உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க. இந்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னா இதுல தபகாத் இப்னு சாதுல பார்த்தீங்கன்னா 3வது வால்யூம்ல 79வது பேஜ்ல வந்து இது இருக்கு. இந்த வரலாற்று நூல் எழுதுனவர் பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி 168 பிறந்து 230 மரணிக்கக்கூடியவர். இது எல்லாராலும் ஏகபித்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வரலாற்று நூல், இது முக்கியமான ஒரு நூல். அப்போ பைத்துல் மாலுடைய நிர்வாகம் கிலாஃபத்துக்கும் மன்னராட்சிக்கும் எப்படி இருந்ததுங்கிறது இது வந்து அபூபக்கர் பார்த்தோம். வாங்கின சம்பளத்தை ரிட்டர்ன் கொடுத்தாங்க. உமர் லியான் அவர்கள் பயந்து பயந்து காசு எடுத்து செலவு பண்ணாங்க. ஆனால் அதே சமயம் பின்னாடி வந்தவங்க எப்படி செலவு பண்ணாங்க அப்படிங்கிற அந்த இடத்துல பட்டியல் போடும்போது கிலாஃபத்துக்கும் மன்னராட்சிக்கும் வித்தியாசம் பகலுக்கும் இரவுக்கும் போல் உங்களுக்கு கிளியர் ஆயிரும். அதை புரிஞ்சிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் என்ன பண்றாங்க, யாரையுமே பிரிக்காதீங்க, அவங்க அந்த தவறுகளை பட்டியல் போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் என்ன பண்றாங்க, அது புரிஞ்சிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் என்ன சொல்றாங்க, இது வந்து நம்ம மேல வந்து அவதூறு சொல்றாங்க, சஹாபாக்களை திட்டான், சஹாபாக்களை கண்ணிய குறைவா நடத்துறான், சஹாபாக்களை தரம் பிரிக்கிறோம்னா எல்லாம் தரம்லாம் நாம பிரிக்கல, அது ALLAH அல்லாஹ்வுடைய தூதரும் பிரிச்சது. அது இருக்கிறது சொல்றதுனால வந்து என்ன ஆயிராது, அது வந்து நாம பிரிச்சதா அது ஆயிராதுங்கிறது இந்த இடத்துல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதே பைத்துல் மால் விஷயத்துல சஹாபாக்களுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கா, இவங்களுடைய வாத்தியார் இருக்கிறார்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருடைய நடவடிக்கை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி உபதேசம் என்ன? அலைக்கும் மின் சுன்னத்தின் வ ஹுலஃபாய வ ராஷிதீன் வல் மஹதீன்.
என்னுடைய சுன்னத்தும் குலஃபாய் ராஷிதீன்கள் மஹதீன்களுடைய சுன்னத்தும் உங்கள் மீது கடமை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இது என்னன்னா, சிலருக்கு வந்து இந்த சஹாபி அலர்ஜி இருக்கு, சஹாபாக்கள் தானே இப்படி நடந்துக்கிட்டாங்க, ரசூல்லாலாம் அப்படிலாம் காட்டி கொடுக்கல அப்படின்னு. ரசூல்லாலாம் அப்படி கற்றுக் கொடுக்கலாமா? நமக்கு ரசூல்லா அதை சொன்னாங்கன்னா சொல்லுங்க, இந்த மாதிரி வந்து மன்னராட்சி ஹராமுன்ட்டு அப்படின்னு வரும்ல. அப்போ ரசூல்லா வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்க பொருளாதார விஷயத்துல அப்படிங்கும்போது, ஒரு ஆட்சியாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பொருளாதார விஷயத்தில் நடந்து கொண்டாரோ அப்படிதான் நடக்கணும். இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? ஒரு ஆட்சியாளர் சேர்ல உட்காந்துட்டார்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பொருளாதாரத்தை செலவு பண்ணாங்களோ அந்த வகையில தான் செலவு பண்ணணும். இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? இல்ல. அப்போ ஒரு ஆட்சியாளர் இது மாதிரி செலவு பண்ணாத போது அந்த ஆட்சியாளர்கிட்ட போய் நீங்க ரசூல்லா மாதிரி செலவு பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டிய கடமை ஆலிம்களுக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. இது யாராவது சொல்லுவாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை எப்படிப்பட்டதா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ஹானல்லாஹ், அது வந்து அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நடந்து கொள்ளவே முடியாத ஒரு முன்மாதிரி வந்து அந்த அளவுக்கு ஒரு கடினமான ஒரு போக்கை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது விதிச்சுக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு புகாரில் 2947வது ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா, தான் அந்த விஷயத்தை எப்படி அனுபவிச்சாங்க, அதாவது பொருளாதாரத்திலிருந்து, அதாவது பொருளாதாரம் தாறுமாறா குவியும் போது அதை எடுத்து ரசூலா எவ்வளவு பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுக்கிறதுக்கே பயந்தாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்களுடைய மனைவிமார்களுக்கும் மத்தியில் ஒரு பிரச்சனை வந்துடுது. அப்ப அந்த பிரச்சனையின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு மாதம் அளவுக்கு கோச்சிக்கிட்டு அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ரூம், ஒரு மாடி மாதிரி ஒரு ரூம் வந்து ஒரு இடத்துல வச்சிருந்தாங்க. அப்ப அந்த ரூம்ல போய் ரசூலா போய் உட்காந்துக்கிட்டாங்க. எந்த மனைவிமாருடைய வீட்டுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகல. அப்போ போகாத அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே, சரி ரசூலா வந்து மனைவிமார்கள் கோவப்படுத்திட்டாங்க, அதுல இவங்களுடைய மகளும் இருக்காங்க இல்லையா ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள். அப்போ அதனால என்ன பண்றாங்க, சரி என்ன விஷயம் போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி அப்போதான் ரசூலோடைய அந்த பர்சனல் ரூமுக்குள்ள போறாங்க. அப்போ போகும்போது பார்க்குறாங்க அந்த ரூமுடைய நிலைமை அவ்வளோ தரம் குறைந்ததாக அது இருக்கு. அவ்வளோ வந்து ஒண்ணுமே இல்லை அந்த ரூம்ல. ஒரே ஒரு பாயில படுத்து கிடக்குறாங்க, ஒரு கட்டில் கிடக்குறாங்க, அது முறுக்கி போய் அது உடம்பெல்லாம் அச்சச்சா உளுந்து கிடக்குது. அதை பார்த்தோன்னே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அழுதுட்டு சொல்றாங்க, கத்தாபின் புதல்வரை ஏன் அழுவுறீங்க, என்னப்பா வந்தவொடனே நீங்க பாட்டுக்கு அழுவ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, அழுவாம எப்படி இருக்க முடியும், உங்கள் தனி அறை நிலையை பார்த்துங்க, இந்த ரூமை பார்த்துட்டு நான் அழுவாம நான் என்ன பண்றதுன்னு சொல்லி சொல்றாங்க. உங்கள் விழாப்புறத்தில் அந்த பாயின் அடையாளம் வேற இருக்கு, இதை பார்த்துட்டு ரூமை பார்த்தாலே அழுக வருது, அதுல உங்க உடம்பை பார்த்தா இன்னும் அழுக வருதுங்கிறாங்க. சொல்லும் போது சொல்றாங்க, குஸ்ரூம் சீசரும் கனி வர்க்கங்களிலும் நதிகளிலும் இந்த பாரசீகத்துடைய மன்னனும் இந்த ரோமாபுரியோட மன்னனும் எப்படி திரியிறானுங்க, நீங்க என்னடான்னா ஒரு உங்களுக்கு தேவையானது கூட நீங்க எடுத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அதை சொல்லும்போது சொல்றாங்க, நீங்கள் அல்லாவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் ஆவீர்கள். அவனுங்கெல்லாம் வந்து மக்கள் மத்தியில வலுக்கட்டாயமா ஏறி உட்காந்துருக்கானுங்க, நீங்க அல்லாவே செலக்ட் பண்ணிக்கிறான் இந்த பதவிக்கு. அப்ப புரிஞ்சுங்க, அப்ப ALLAH என்ன பதவிக்கு செலக்ட் பண்ணா, அப்ப ரசூலா யாரோட கம்பேர் பண்ணிருக்கணும்? உமர் ரலியல்லாஹு அவர்கள் பாரசீகத்துடைய துறவிகளும் ரோமாபுரியுடைய துறவிகளும் எப்படி இருக்கிறாங்க, நீங்க பாத்தீங்கன்னா நீங்களும் சாமியார் தானே, இப்படி இருக்க வேண்டியதானே. அப்ப ஏன் சீசரோடையும் ரோமாபுரியோடையும் கம்பேர் பண்றாங்க? ரசூலாவை ALLAH செலக்ட் பண்ணதே எதுக்குங்கிறதுல புரியுதா இல்லையா? நேர்மையான ஒரு நிர்வாகம், அரசியல் கற்றுக் கொடுப்பதற்காக ALLAH தன்னுடைய தூதரை தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படிங்கிறது இதுல இருந்து அப்பட்டமா. அந்த இடத்துல ரசூலா என்ன சொன்னோம், என்ன பண்ணி போய் அரசர்களோட கம்பேர் பண்ற, அங்க இருக்கக்கூடிய துறவிகளோட கம்பேர் பண்ணி பாரு, இப்படி தானே சொல்லணும். ஆனா இந்த இடத்துல நல்லா அப்பட்டமா புரியுது, உமர் ரலியல்லாஹு அவர்கள் யாரோட கம்பேர் பண்றாங்க? அப்ப சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்கள் ALLAHவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் கூட உங்களின் தனி அறை இவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிற. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கத்தாபின் மகனே, நமக்கு மறுமையும் அந்த மன்னர்களுக்கு இம்மையும் இருப்பது உங்களுக்கு திருப்தி இல்லை. அப்ப மன்னர்களுக்கு மறுமை வாழ்க்கையே இல்லைங்கிறது ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா? அப்ப மன்னர்களை பார்த்து அந்த பூமி உருண்டையை பார்த்து ALLAH நாளைக்கு மறுமையில மன்னர்கள்லாம் வெளியே வாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த இடத்துல கூப்பிடும் போது அதுக்கு என்ன அர்த்தங்கிறது இப்ப புரியுதா இல்லையா? இதுல வந்து ஒரு அறிஞருடைய வீடியோ வந்து சமீபத்தில் பரவ விடுறாங்க. என்ன அப்படின்னா, ALLAH மன்னன், இந்த பூமியில மன்னன் அப்படின்னா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கான். எப்படின்னா, ஒட்டுமொத்த பூமிக்கும் மன்னன் தான் ALLAHவான். அப்போ ஒரு சின்ன பகுதிக்கு மன்னனா இருக்கிறது பிரச்சனை இல்லையா? அப்போ ஒட்டுமொத்த உலகத்துக்கு ALLAH கடவுள். அப்போ ஒரு சின்ன ஊருக்கு ஒருத்தர் கடவுளா இருந்துட்டு போயிட முடியுமா? என்ன பேசுறீங்கிறது உங்களுக்கு தெரியலையா? அப்ப ரசூல்லா தன்னை மன்னரா ஏன் காமிச்சிக்கலங்கிறேன். அப்ப ஏன் உமர் ரலியல்லாஹு வந்து பயந்தாங்க, நான் கலீஃபாவா மன்னரா, நான் கலீஃபாவா மன்னரான்ட்டு. அப்ப மன்னராட்சியை வந்து ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிலாஃபத் அலா மின்ஹாஜுன் நுபுவால இருந்து ஏன் பிரிச்சு காமிச்சாங்க? மன்னராட்சியும் சுன்னத்துகள்ல ஒண்ணு அப்படின்னா ஏன் ரசூலா அதை பிரிச்சு காமிச்சாங்க? அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, மன்னர்களுக்கு மறுமை உலகமும் எங்களுக்கு மறுமையும் இருக்கிறது உங்களுக்கு போதாதா அப்படின்னு சொல்லி ஏன் இந்த இடத்துல சொல்றாங்க? அப்ப இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது அதான் சொல்றல, இந்த இடத்துல நீங்க தவறா சொல்றதுக்கும் மார்க்கத்துல இடம் இருக்கு. அந்த இடம் இருக்க போய் தான் உங்களால தவறான கொள்கையை பிரச்சாரம் பண்ண முடியுது. ஆனா பூமியில உங்களுடைய பிரச்சாரம் எடுபடும், மறுமையில உங்களுடைய பிரச்சாரம் எடுபடாது. ALLAH இடத்துல வசமா மாட்ட போறீங்க. ஒழுங்கா அந்த எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணுங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். தயவு செஞ்சு இந்த இடத்துல புரிஞ்சுங்க. ஏன் வந்து மக்களை வந்து தவறான பாதை ஏன் காட்டுறீங்க? மன்னராட்சி கூடும் கூடும் ஏன் வந்து அபாண்டமா பேசுறீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அடுத்தது வந்து அதே 2946 இது தன் விவகாரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க? தாம் தூம்னு தான் எடுத்து செலவு பண்ணல, தாம் தூம் விடுங்க, தேவையான அளவுக்கு ஒரு போர்வை கூட ரசூலா எடுக்கல அப்படிங்கிறது புரியுது. அதே மனைவிமார்கள் விஷயத்தை ரசூலா தன்னுடைய அந்த நஃப்ஸ் விஷயத்துல இப்படி நடந்துக்கிட்டாங்க. அதே மனைவிமார்களுக்கு வந்து அந்த செல்வத்திலிருந்து கொடுத்தாங்களா? அதாவது அந்த பைத்துல் மாலுடைய பணம் வந்துகிட்டே இருக்கு. என்ன ஒவ்வொரு பகுதியிலும் வெற்றிகள் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கு, ஒவ்வொரு பகுதியும் வருது. யாரோ வாங்கின கடனை கூட ரசூலா என்ன பண்றாங்க, ஒரு ஜனாதா வந்துச்சுன்னா இது கடன், இந்த மையத்துடைய கடன் என்னை சார்ந்ததுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஊருக்கு வாரி வாரி வழங்குறாங்க. ஆனா மனைவிமார்கள் விஷயத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதே வந்து அந்த ஹதீஸ்ல muslimல வரக்கூடிய ஹதீஸ் 2946வது ஹதீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா, அந்த இடத்துல இதே பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்து பேசுறதுக்கு உமர் ரலியல்லாஹு வர்றாங்கல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த இடத்துல வர்றாங்க. அப்போ ரெண்டு பேருமே வராங்க. மனைவிமார்கள் விஷயத்துல கோச்சிக்கிட்டீங்களா, என்ன விஷயத்துக்கு நீங்க கோச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுல சொல்றாங்க, இதோ இவர்கள் என்னிடம் செலவு தொகையை உயர்த்தி தர கேட்டு என்னிடம் குழுமியுள்ளார்கள். இந்த செலவுக்கு என்கிட்ட பணம் கேட்டு என்னை தொந்தரவு பண்றாங்க, என்னை டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லி யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாருங்க, குழந்தை மாதிரி ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு பாருங்க, உங்க பொண்ணுங்கெல்லாம் என்னை வந்து தொந்தரவு பண்ணுது, என்கிட்ட காசு கேட்டு இது பண்ணுது. இதை மட்டும் ரசூலா மட்டும் 11 மனைவிகளுக்கு ஒவ்வொரு மனைவிக்கும் 1000 1000 ரூபா கொடுத்துருந்தாங்கன்னா என்ன இருக்கும், 11,000 ரூபா வந்திருக்கும். அந்த 11,000 ரூபா வச்சுட்டு பின்னாடி வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, ரசூலாவுடைய சுன்னத்து 11,000 வரைக்கும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே மனைவிக்கு தூக்கி 11,000 ரூபா கொடுப்பான். அப்போ அது என்ன ஆயிரும், மன்னராட்சிக்கும் அது பொருளா பைத்துல் மாலை தவறான முறையில் சாப்பிட்றதுக்கும் ஒரு வழி வகுத்துருங்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் கொடுக்கவே இல்லை, ஒண்ணுமே கொடுக்கல. ஏன்னா எடுத்தாலே இவங்க ஃபித்னா பண்ணிடுவாங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, பைத்துல் மால்ல இருந்து ஒரு காசு எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே சமயம் மனைவிமார்கள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன ரசூலா கிட்ட எவ்வளவு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா? கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாம தான் ரசூலாட்ட அவங்க பணம் கேட்டாங்களா? அவங்க கேட்டதுல ஒரு நியாயம் இருக்கு. அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, ரசூலா மன்னர் ஆயிட்டாங்க, ஏதோ முதலையாவது கஷ்டமா இருந்தது, அது வேற ஒரு கணக்கு. இப்பதான் பைத்துல் மால்ல பணம் குவியுது. ஆனால் இவன் வாரி வாரி அடுத்தவங்க ஊருக்கு கொடுக்குறாங்க. ஓ, நம்ம வீட்லயே நம்ம ரோட்ல போறவங்க வரவங்களுக்குலாம் ஃபுல்லா வாரி வாரி கொடுக்குறோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம ஆட்கள் எப்படி நினைப்பாங்க? உரிமையா இன்னும் எதிர்பார்ப்பாங்க. அதே தான் மனைவிமார்களும் எதிர்பார்க்குறாங்க. பைத்துல் மால்லேருந்து எங்களுக்கு ஒரு நியாயமாவது ஏதாவது கொடுத்துடலாம்ல அப்படின்னு. அப்படி அப்போ பணம் வந்து செலவு தொகை கொஞ்சம் சேர்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூலா என்ன பண்றாங்க? கோச்சிக்கிட்டு போய் உட்காந்துட்டாங்க ஒரு மாசம். இந்த கோச்சிக்கிட்ட சம்பவம் 2-3 விஷயங்களுக்காக நடந்திருக்கு. அது ஒரு இன்னொரு 66வது அத்தியாயத்துடைய ஒரு விளக்கத்துக்கு நடந்திருக்கு. ஆனா இந்த muslim ல 2946 கோச்சிக்கிட்டதுக்கு காரணம் பலது இருக்கும்போது இதுவும் ஒரு காரணமாக அது சொல்லப்படுது. அப்ப சொல்லும்போது இந்த இடத்துல போய் அவங்க உட்காந்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க? இது கேட்ட உடனே அபூபக்கர் அவங்க அவர்களும் உமர் லியான் அவர்களும் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு செலவு எவ்வளவு தர்றாங்க, இன்னும் உங்களுக்கு எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க, இப்படிலாம் பேசல. இது கேட்டோன்னே அடிக்கிறதுக்கு பாயிறாங்க. அபூபக்கர் லியானோ ஆயிஷா லியானோ அடிக்க பாயிறாங்க, உமர் லியானோ அவர்கள் ஹப்சா லியானோ அவர்கள் அடிக்க பாக்குறாங்க. அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க எந்திரிச்சு பாயிறாங்க. என்ன நீ ரசூல்லா அவங்க போது நீங்க ரெண்டு பேரும் டார்ச்சர் பண்றீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த மன்னராட்சியுடைய சுலும் எவ்வளோங்கிறது உங்களுக்கு தெரியும், ஹிலாஃபத்துடைய பரக்கத் என்னங்கிறது தெரியும், இதுல ரசூல்லாவுடைய பேணுதல் எவ்வளோங்கிறது உங்களுக்கு தெரியும், பொதுமக்களுடைய பணம் எவ்வளவு தூரம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சோடனே என்ன பண்றாங்க, சரி எதையுமே யோசிக்காம எடுத்தோடனே அடிக்கிறதுக்காக இவர்கள் மேல வந்து பாயிறாங்க. இதுல வந்து இது சும்மா கிடையாது, இது பணம் கேட்டது ஒரு சீரியஸான இஷ்யூ. அதனால ALLAH என்ன பண்றான், வசனமே இறக்குறான். கொஞ்ச நாள் கழிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அவங்கள கூப்பிடுறாங்க. ஆயிஷாவே, நான் உன்னிடம் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன், உன் பெற்றோரிடம் ஆலோசனை கேட்காமல் நீ முடிவு செய்யணும். ஆயிஷா அவர்களை பார்த்து சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு வயசு கம்மி, நீங்களா முடிவு எடுக்காதீங்க, உங்க அப்பா அம்மாவிட்ட போய் ஆலோசனை பண்ணி நான் ஒரு யோசனை இப்போ சொல்ல போறேன், அதன்படி நீங்க முடிவு எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த யோசனை என்னன்னு பார்த்தீங்கன்னா 33ஆம் அத்தியாயத்தில் 28ஆம் வசனம் என்ன சொல்றாங்க, நபியே உம்முடைய மனைவிகளிடம் நீங்கள் இவ்வுலக வாழ்வையும் அதன் அலங்காரத்தையும் விரும்பினால் வாருங்கள், நான் உங்களுக்கு வாழ்க்கைக்குரியதை கொடுத்து அழகிய முறையில் உங்களை விடுதலை செய்கிறேங்கிறேன். உங்களுக்கு துனியாவுடைய அலங்காரம் தான் வேணுமா? அதாவது ரோமருடைய கைசருடைய மனைவிமார்கள் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி தான் நீங்க வாழணும்னா கேட்டது சோத்து காசு, அந்த அளவுக்குலாம் கேட்கவே இல்லை. ஆனா ALLAH எப்படி கண்டிக்கிறான் பாருங்க, நபி என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிட்டு குடும்பம் நடத்தணும். இது முடியுமா முடியாதா? இதுக்கு தான் ALLAH கேட்கறான். சொல்லிட்டு சொல்றான், நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையும் அதன் அலங்காரத்தையும் விரும்பினால் உங்கள் வாழ்க்கைக்குரியதை கொடுத்து அழகிய முறையில் உங்களை விடுதலை செய்யும். ALLAH தலாக் கொடுக்க சொல்றான், வாங்கிட்டு ஒரேடியா போயிருங்க அப்படிங்கிறான். இப்ப இப்படி ஒரு ஆப்ஷன் வந்து ALLAH கொடுத்துருக்கான், இது சரி வருமானு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு சொன்ன உடனே, ஐயோ இதை போய் நாங்க அம்மா அப்பாட்ட வேற கேட்கணுமா, எனக்கு நீங்க தான் வேணும், எங்களுக்கு பணம்லாம் வேணாம்னு சொல்லி அதோட விட்டுறாங்க. இந்த பணம் இவங்க சேர்த்து கேட்டாங்களா, இதுல நினைச்சுக்க கூடாது, ஏதோ இவங்க டெய்லி வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இன்னும் கொஞ்சம் என்ஜாய் பண்றதுக்காக கேட்டாங்கன்னு. இவங்களுக்கு ரெகுலரா கிடைச்சிட்டு இருந்தது எதுன்னா புகாரில 2567 ஹதீஸ், 3 பிறைகளுக்கு அடுப்பு எரியாது. ஒரு பிறை பார்ப்போம், அடுத்த பிறை பார்ப்போம், அடுத்த பிறை பார்ப்போம், வீட்டில் அடுப்பு எரிஞ்சிருக்காது அப்படிங்கிறாங்க. அப்போ தாபின்னு கேட்குறாங்க, என்னதான் சாப்பிடுவீங்கன்னு கேட்டால் 2 கருப்பு பொருட்கள், ஒன்று தண்ணி, இன்னொன்று பேரிச்சம்பழம், இதை மட்டுமே சாப்பிட்டு பொழப்பு நடத்துவோம். ஆனால் வர்ற பைத்துல் மால் செல்வம் வாரி வாரி கொடுப்போம். இப்படிப்பட்ட ஆட்சியாளர் ஒருத்தர் பூமியில வந்தாரு, இந்த ஆட்சியாளரை ஒருத்தன் வானத்திலிருந்து ஆப்ரேட் பண்ணா, இந்த இப்படிப்பட்ட ஒரு நீதியான அரசாங்கத்தை வந்து ALLAH இந்த பூமியில நிலைநிறுத்த சொன்னான்னு சொல்லி இந்த மக்களுக்கு நாம பிரச்சாரம் பண்ணியிருக்கோமா? பண்ணல. அதனால இன்னைக்கு யார் ஹீரோவா தெரியுறாங்க? காமராஜர் ஹீரோவா தெரிகிறார், எம்ஜிஆர் ஹீரோவா. எம்ஜிஆருக்கு ஏன் மதிக்கிறாங்க? தன்னுடைய வாரிசுகளுக்கு அவர் எதுவுமே கொடுக்கல.
வாரிசுக்காக சொத்து சேர்த்தல. காமராஜர் ஏன் மதிக்கிறாங்க? தன்னுடைய தாயாரு கூட என்ன பண்ண மாட்டாங்க, அரசுடைய அந்த விடுதியில வைக்க மாட்டாங்க. உண்மையிலே அவங்க மதிக்கப்பட வேண்டியவங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளரை கம்பேர் பண்ணி பாருங்க, அவங்க எவ்வளோ மேல இருக்காங்க. ஆனா அதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கேரக்டருக்கு நிகராக அவங்க வருவாங்களா? அப்ப அவங்கள பத்தி நாம எடுத்து சொல்லி இருந்தா இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றிருப்பாங்களா? இஸ்லாத்தை நேசிச்சிருப்பாங்கல்ல? இதை செய்யாம இருந்துகிட்டு நமக்குள்ளேயே மசாயில் சண்டையிலையும் அடிச்சுக்கிட்டு கேட்டா நாங்க அக்கீதாவை சரி பண்ணோம். அக்கீதாவும் நம்மளுக்கு கோளாறு. உங்களுடைய அக்கீதா அரசியல் அக்கீதாவும் சரி கிடையாது. நீங்க அக்கீதாவிலையும் தப்பு பண்றீங்க, அமல்களையும் தப்பு பண்றீங்கிறது தான் எங்க பிரச்சனையே. ஏதோ அக்கீதா எங்களுக்கு சரியா இருக்கு. அக்கீதா எங்க சரியா இருக்கு? அல்லாஹ்வை தான் அனைத்து துறைகளிலும் அடிபணிய வேண்டும்ங்கிற அந்த அக்கீதா உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆன்மீகத்தில் அல்லாஹ்வுக்கு அடிபணிகிறதும் அரசியல்ல வந்து ரோமருக்கும் கிஸ்ராவுக்கும் அடிபணிகிற ஒரு சுன்னத்தை தான் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. அரசியல் அக்கீதா உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்கிற இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல மனைவிமார்கள் பணம் எதுக்கு சேர்த்து கேட்டாங்க? இந்த கருப்பு தண்ணியும் பேரிச்சம்பழம் குடிச்சு தான் பொழப்பு ஓடிட்டு இருக்குது, ஏதோ ரொட்டியாவது சாப்பிடலாம்ல, கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம்னா ரசூலா என்ன பண்றாங்க, ஒரு மாசம் கோச்சிட்டு போய் உட்கார்றாங்க. சரி ALLAH வந்து பஞ்சாயத்து பண்ணுவான்னு பார்த்தா ALLAH என்னங்கிறான், தலா கொடுத்துருப்பா, இவங்களாம் சரிப்பட்டு வர மாட்டேங்கிறாங்க. அப்பா அம்மாவை கூப்பிட்டு வந்து பேசுறாங்க, அவங்க திருப்பி அடிக்க பாக்குறாங்க. இதுக்கு பேர் மன்னராட்சியா? அதே பின்னாடி என்ன நடந்துச்சு அதை பட்டியல் போடுவோம். செல்வம் எப்படி வாரி இறைக்கப்பட்டுச்சு, எவ்வளவு அநியாயமான முறையில் சம்பாதிக்கப்பட்டுச்சு, எவ்வளவு அநியாயமான முறையில் செலவழிக்கப்பட்டுச்சு, என்னென்ன வந்து தவறுகள் செய்யப்பட்டுச்சு, அதையெல்லாம் வந்து முட்டு கொடுப்பதற்காக இவர்கள் எல்லாம் இவங்க செஞ்ச தியாகத்தை எல்லாம் மறைக்க போறாங்களா? இதுதான் நீங்க நடந்துட்டு இருக்கு வரலாற்றுல. இவர்கள் செஞ்ச அந்த தியாகம் எல்லாம் மறைக்கிறது, சிலர் செஞ்ச தவறை சப்போர்ட் பண்றதுக்காக எது தப்புன்னு தெரியாம இருக்கணும்னா எது சரின்னு மக்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டோம்னு வச்சுங்க, சரியும் தப்புன்னு தெரியாம போயிடும். அதுதான் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. தன்னுடைய விஷயத்துல ரசூல்லா அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. மனைவிமார்களை வந்து அந்த பைத்துல் மால்ல இருந்து என்ன பண்ணாங்க, இப்படிதான் நடத்துனாங்க. அடுத்தது பாருங்க, மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை வந்து எப்படி நடத்துனாங்கன்னு பாத்தீங்கன்னா, புகாரில 3113 ஹதீஸ். அவங்களும் என்ன பண்றாங்க பாக்குறாங்க, பைத்துல் மால்ல இவ்வளவு பணம் வருது, அடிமைகள் இவ்வளவு பிடிக்க வந்திருக்கிறாங்க, இப்போ வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு அடிமை வந்து எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். அவங்க ஹார்ட் பேஷண்ட், ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் ஹார்ட் பேஷண்ட், சிறு வயதிலே மரணிச்சிடறாங்க. அப்ப அந்த நெஞ்சு வலி அவங்களுக்கு இருந்ததுனால தண்ணி சேர்ந்துவதற்கு எனக்கு முடியறதில்ல அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு அடிமை கொடுங்கன்னு சொல்லி ரசூலாட்ட கேட்கறாங்க. அதுக்கு ரசூலா நேரா வர்றாங்க, வீட்டுக்கே வந்துடுறாங்க, நேரா வர்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு ஐயோ என் மகளுடைய மூஞ்சி வாடி போகுது அப்படின்னு சொல்லி பின்னாடியே போறாங்க. போய் அலி ரலியல்லாஹு ஃபாத்திமா ரலியல்லாஹு பெட்ல படுத்து கிடக்குறாங்க. அதுல போய் ரசூலாவும் சேர்ந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து நான் வேணா உனக்கு வேற ஒரு ஆப்ஷன் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, ALLAH அக்பர் 33 தடவை சொல்லு, உனக்கு தண்ணி சேர்ந்த அந்த வலி இல்லாம போகும் அப்படின்னு. இந்த தஸ்பீக் இன்னைக்கும் பேர் என்ன, ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய தஸ்பீ அப்படின்னு சொல்லி பிரபலம் இது. அப்போ எப்படிப்பட்ட ஆட்சியாளர் பாருங்க, அந்த பைத்துல் மால்லேருந்து எடுத்து கொடுத்தா பின்னாடி வர்றவர்களுக்கு அது என்ன ஆயிரும், மகளுக்கு எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லி சட்டம் போடுவாங்க. இந்த மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, பின்னாடி வந்தவங்க ஆதாரம் காட்டுவாங்க. அதுக்காக என்ன பண்ணாங்க, அந்த இடமே கொடுத்துடக்கூடாதுன்னு ரசூலா என்ன பண்ணாங்க, கொண்டு போய் என்ன பண்ணாங்க, தன்னுடைய மகளுக்கு கொடுக்கல. ஆனா மனசு தாங்கல, வந்து என்ன பண்றாங்க, ஒரு தஸ்பி வந்து கத்துக் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க, நமக்கு தஸ்பி கத்துக் கொடுத்துட்டு அவங்க மகளுக்கு மகனுக்கெல்லாம் 1000 கோடி 2000 கோடி 3000 கோடி சொத்து சேர்த்துறாங்க. அந்த ஆட்சியாளர்களை சப்போர்ட் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன பண்றாங்க, உலமாக்கள் தாவா செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த புனிதமான வாழ்க்கையை மறைச்சிட்டு இவர்களை வந்து தவறு, இவர்கள் மேல அந்த மக்களுடைய அந்த கவனம் வந்து போயிடாம கேடயமாக இன்னைக்கு யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த மார்க்கத்துடைய காவலர்கள் வந்து இன்னைக்கு நிற்கிறாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு தவறான ஒரு வேலையை செய்கிறாங்க. ALLAH பயந்துங்க, இவ்வளோ தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இது வந்து மகள் விஷயத்தில், தான் விஷயத்தில், மனைவி விஷயத்தில், மகள் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்துக்கிட்டாங்க. பேரன் விஷயத்துலனா பாருங்க, சின்ன குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் விளையாடிட்டு இருக்காங்க. எங்க விளையாடுறாங்கன்னா பைத்துல் மாலுடைய அந்த பேரிச்சம் பழம் வந்து வந்து குவிச்சு வைக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்துல விளையாடுறாங்க. அந்த இடத்துல விளையாடும் போது எடுத்து வாயில தவறுதெல்லாம் ஒன்று எடுத்து போட்டுறாங்க. குழந்தைக்கு என்னங்க தெரியும், அதை எடுத்து போட்டுறாங்க. ரசூலா உடனே போய் அதை கண்டிக்கிறாங்க. முகமதுடைய குடும்பத்தார் மீது இது ஹராமானதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த பேரிச்சம்பழத்தை வெளியே எடுக்கிறாங்க. இந்த சம்பவம் புகாரில் 1485. இது மாதிரி வரலாற்றில் ஒரு மன்னர் இருந்தால் காட்டுங்க, இது மாதிரி வரலாற்றில் யாராவது இருக்காங்களா காட்டுங்க, யாருமே இல்லை. அப்போ இந்த ஒரு அழகிய முன்மாதிரி நம்ம வந்து மக்கள் மத்தியில் எடுத்து வைக்காம விட்டதன் காரணமாக இன்னைக்கு islam வந்து விரும்பப்படாமலே இன்னைக்கு இருக்கு. அப்போ இந்த அளவுக்கு இவங்க பேணுதலாக இருந்ததுனால தான் என்ன பண்ணாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலாவோட கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க, முடியல, இவங்களால தம் கட்ட முடியல, அந்த அளவுக்கு வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு இருக்க முடியல. கடைசியா என்ன பண்ணிடுறாங்க, அபூ உபைதா கிட்ட சம்பளமாவது கொடுப்பா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. வாங்கின சம்பளம் உறுத்துது, ரசூலா வாங்கவே இல்லை. 3 மாதம் இவங்க வீட்டில் அடுப்பே எரியல, ஐயோ என் வீட்டில் டெய்லி எரியுது, எங்கேயோ மிஸ்டேக் ஆகி போச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, இது சரி வராதுன்னு சொல்லிட்டு வாங்கின சம்பளம் என்ன பண்ணுறாங்க, மரணிக்கும் போது அப்படியே கணக்கு போட்டு இது சொத்துக்கு அது ஈக்குவல் ஆயிருச்சு, ஏதோ கடன் வாங்கின மாதிரி ஈக்குவல் பண்ணிவிட்டு இது உமர் லியானோட ஒப்படைச்சிடறாங்க. உமர் லியானோ அதுக்கு மேலே பயந்தாங்க, ஐயோ நான் கலீஃபாவா மன்னரான்னு தெரியலையே, நான் கலீஃபாவா மன்னரான்னு தெரியலையே, ஐயோ நல்லா நரகத்தில் போட்டேன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இப்படியே தான் இவங்க வந்தாங்க. பின்னாடி வந்த குலஃபாய் ராஷிதீன்கள் அனைவரும் இப்படி தான் வாழ்ந்தாங்க. ஆனால் பின்னாடி வந்தவர்கள் வேற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அவர்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சரியாக புரிந்து கிலாஃபத்துக்கும் மன்னராட்சிக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை புரிந்து ALLAH விடத்தில் நாம தௌபா செஞ்சு மீண்டு ஒரு பாவ மன்னிப்பு பெறக்கூடிய ஒரு சமுதாயமாக உருவாவதற்கு பாக்கியம் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.